Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ சுந்தரிக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா, இப்ப சுந்தரி பண்ண சதி திட்டம் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு இல்லையா? நம்ம abi வீடியோ ஆதாரத்தோட இப்ப எல்லாருக்கிட்டையும் போட்டு காமிச்சிடுறாங்க. இதனால கோபமான நம்ம ஆகாஷ் என்ன செய்யறாப்ல, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டுல இருக்க வேணாம், வா anu நம்ம போலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது நம்ம ஆகாஷோட அப்பு அப்பா இருந்துகிட்டு, நீ என்ன ஆகாஷ் தப்பு செஞ்ச, தப்பு செஞ்சது எல்லாமே இவ தான், இதுக்கப்புறம் இவ தான் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சுந்தரியை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி விட்டுறாங்க. சுந்தரி வேற வழியே இல்லாம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அது யார் வீடு அப்படின்னு தெரியல. ஆனா அவங்க அம்மா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுந்தரிக்கு தகுந்த மரியாதை கிடைக்கல. ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இந்த வீட்டுல நீ நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையுமே சுந்தரிக்கு வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு அம்மா இருந்துகிட்டு, எல்லாருமே உன்னோட மாமியார் மாதிரி நல்லவங்களா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சுந்தரிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்க்கும்பொழுது சுந்தரி மனசு மாறுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.